நம்ம யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 12/8/2024 திங்கட்கிழமை. எல்லாம் ஆடுங்கள்லாம் மாலை நேரம் மேய்ச்சலில் இருக்குது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கரூர் மாவட்டத்தில் மணல்மேடுங்கிற சந்தை இருக்குது. அங்கே நாளைக்கு சந்தைனால இன்றைக்கி நாளைக்கெல்லாம் குட்டியெல்லாம் ஓட்டுவாங்க. அது புதன்கிழமை சந்தை, செவ்வாய் நைட்டு கூடி புதன்கிழமை காலைல முடியும். அந்த சந்தைக்கு ஒரு 10 குட்டி எப்படியும் பிடிக்கிற மாதிரி இருக்குது. பிரித்து ஓட்டுவாங்க. இதெல்லாம் வந்து கறி குட்டிங்க தான். வளர்ப்புக்கு 2-3 குட்டி ஆகும், மற்றதெல்லாம் கறி குட்டிங்க தான் இருக்குது. வளர்ப்புக்குன்னா இந்த மாதிரி நல்லா கால் ஏத்தமாக நல்லா கருப்பு போல் நல்லா உயரமும் இருக்கணும், நெட்டு போக்கு இருக்கணும், நல்லா துடிப்பாக இருக்கும். அதுதான் வளர்ப்புக்காகும். குருசலாக நல்லா வயிறு உப்பி இருக்கிறதெல்லாம் கறிக்கு தான் நல்லா எடுத்துக்குவாங்க. வளர்ப்புக்கு போட்டோம்னா அந்த ஒரு ஃபினிஷிங்காக வளராது, சும்மா உருண்டையாக கிடக்கும், குட்டையாக இருக்கும். அதனால் அதிகம் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு தான் வளர்ப்புக்கெல்லாம் வேணால் சந்தை தான் போவாங்க. அப்போ தான் 10ல் ஒரு குட்டி பணம் கொஞ்சம் 100 200 எச்சா இருந்தாலும் பிடிச்ச மாதிரி குட்டியை நம்ம தேர்வு பண்ணி எடுக்கலாம். ஆட்டுங்களில் போனால் எல்லாம் கலந்துருக்கும். நம்ம பிடிச்ச மாதிரி குட்டி பார்த்தோம்னா ஒரு 5-6 தான் கிடைக்கும். அந்த 5-6 வச்சுக்கிட்டு நம்ம வண்டி வாடகை கூட யூஸ் ஆகும். நல்லா போவாங்க, எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. நம்ம இருக்கிறத பார்த்தோன்னா கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் ஐயர்மலை, ஐயர்மலை பக்கத்தில் மேட்டுப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 55 ஆடு, 2 பெரிய கடை, ஒரு சின்ன கடை, 3 கடை இருக்குது. குட்டிங்கெல்லாம் ஒரு 25 குட்டி பக்கம் கிடக்குது. எல்லாம் மேய்ச்சல் அப்படியே மேய்ஞ்சிட்ருக்கு. நேற்றுக்கு நைட்டு தான் செத்த மழை பெஞ்சுது. ரொம்ப வரக்காஞ்சி கிடந்தது காடெல்லாம். நேற்றுக்கு நைட்டு தான் செத்த ஒரு அரவளவு மழை பேஞ்சிருக்குது. அதனால் இன்னும் புல்லு வரல. ஒரு 4-4 நாளில் புல்லு வரும். இன்னும் ஒரு நாள் 2 நாள் மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆடுங்களுக்கு.
ஆடுங்கள்லாம் இனிமேல் கொஞ்சம் நிறையா சேல்ஸ் வரும், விலை கொஞ்சம் குறையும், சேல்ஸ் வரும். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச பக்கம் ஒரு பக்கம் ஆடு இருக்குதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க, ஒரு வியாபாரி ஃபோன் பண்ண. அப்படி ஃபோன் பண்ணிட்டு ஒரு 20 ஆடு 5 குட்டி சேல்ஸுக்கு வந்திருக்குது, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். ஆடு நல்ல ஆடு, 20 ஆடு நல்லா பல் இலசு, ஆடு பெருவெட்டு, நல்லா சினையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. விலை சொல்லலை, யாருமே விலையை சொல்ல மாட்டாங்க வியாபாரிகளை பொறுத்தவரையும். போய் அவங்க ஒரு விலை சொல்லுவாங்க ஸ்டார்டிங் விலை. அதுக்கப்புறம் நம்ம ஆட்டை பார்த்துட்டு அது எப்படி சினையாக இருக்குது, பல் எப்படி இருக்குது, குட்டி போட எவ்வளோ நாள் ஆகும், குட்டிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மதி வரும். அதை பார்த்துட்டு தான் நம்ம விலை கேட்க முடியும். அப்புறம் அவங்க விலை சொல்கிறத பொறுத்து நமக்கு தெரியும் இந்த இது ஆடு அமையும் அமையாது அப்படிங்கிற மாதிரி. சில பேர் ஆடு பிடிச்சா ஏறி வந்து வாங்கணும்னு வாங்குவாங்க, சில பேர் விலைக்கு வந்தால் வாங்குவாங்க. அது மாதிரி பார்த்து வாங்குவாங்க. வேணுங்கிறவங்க என்ன கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ஒரு ஆடு இருந்தால் 2 நாள் 3 நாள் இருக்கும், அப்புறம் அவங்களே கை மாற்றி எல்லாம் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா சந்தை இருக்கும், சந்தை ஓட்டிடுவாங்க. வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பாளையம் சந்தை இருக்கும், கரூர் மாவட்டத்தில் இருக்குது. பாளையம் சந்தை கொண்டு போய் அங்கே ஆடு விற்கும், அங்கே கொண்டு விற்றுருவாங்க. ஸோ சில பேர் வச்சுருந்து ஒரு வாரம் கழித்து விற்பாங்க, இங்கிட்டே போனால் கொடுப்பாங்க. அதனால் வியாபாரிங்களே தானே, வீட்டில் வைப்பாங்க, விற்றா பார்ப்பாங்க, இல்லாட்டி சந்தை கொண்டு போய் விற்றுருவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம கலங்கக்கூடாது. இந்த செட்டு போட்டால் இன்னொரு செட்டு அப்படின்னு நம்ம போகணுமே தவிர, ஐயோ இந்த ஆடை விட்டால் வேறு ஆடு கிடைக்குமா கிடைக்காதா, அங்கே போய் யாராவது வாங்கிடுவாங்களா அப்படிங்கிறது. சந்தை போனால் யாரோ ஒருத்தர் வாங்கிட்டு தான் போவாங்க. ஆனால் நமக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்தால் வாங்கலாம், வளர்ப்புக்கு இதெல்லாம் பண்ணலாம். சொன்னாங்க ஃபோன் பண்ணி, ஆடு நல்லாயிருக்கு பெருவெட்டாடு அப்படின்னாங்க. ஆனால் நான் ஆட்டை பார்க்கல. இங்கிட்டு சொன்னாங்க போத்தராசம்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் சொன்னாங்க, தெற்க ஒரு ஊரில் இருக்குது அப்படின்னு. அதனால் உங்களுக்கு எதுவும் யாருக்காவது கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு யாராவது ஆடு வேணும், வளர்ப்பாடு ஒரு 20 ஆடு இருக்குது. ஆட்டை பார்த்தா தான் தெரியும் என்ன விலைக்கு போகுங்கிறது. எப்படி வச்சாலும் தரம் மட்டுமே வரட்டு சினையே 9 ரூபாய்க்கு மேலே தான் விற்கிது. சினையாடு குட்டி ஆடுனா அதுக்கப்புறம் மேலே 10 ரூபாய்க்கு நெருங்கிடும். 10 ரூபாய்க்கு கம்மியாக ஆடு வாங்க முடியாது யாராக இருந்தாலும். 20 ஆடு அப்படின்னாலே 2 லட்ச ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பேசுகிறது முன்ன பின்ன கூடும் போகும் குறையும் போகும், கம்மி பேசலாம். பட் கம்பல்சரி ஆட்டுக்கு 10 ரூபா விழுகும். ஆமாம், கம்பல்சரி கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. 9 விழுவும், 9.5 விழுவும், 9.15 விழுவும், 9.75லையும் வாங்கலாம், 10 ரூபாலையும் வாங்கலாம். நம்ம பேசுகிறத பொறுத்து அமையிறத பொறுத்து தான்.
அதுக்கு மேலே உழுவுற ஆடு இருக்குது, 11 உழுது, 10.5 இருக்குது, 11 இருக்குது. ஸோ அந்த நேரம் ஆட்டோட இதை பொறுத்து அமையிறதை பொறுத்து தான் நம்ம பேச முடியும். பார்க்காம எதையும் சொல்ல முடியாது. அதனால் நான் ஆட்டை பார்க்கல, வியாபாரி கையில் தான் இருக்குது. வியாபாரிங்க கூட இதை முன்ன பின்ன கொடுத்துருவாங்க. சரி 10 லாபம் வருதா தள்ளும்பாங்க. ஆனால் ஆட்டுக்காரன்ட்ட வாங்க முடியாது, இவ்வளோதாங்க ரேட்டு அப்படிம்பாங்க. ஆனால் வியாபாரி போனால் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வளர்ப்புக்காரங்க போய் வளர்ப்புக்காரன்ட்ட வாங்க முடியாது. விலை ஏற்றி தாத்தி சொல்லுவாங்க. ஆனால் வியாபாரிங்க போனால் அவங்க ஒரு கணக்கு போட்டு கம்மி பண்ணி வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆட்டை பிரித்து தருவாங்க, கறி ஆட்டை தனியாக பிரித்து தருவாங்க, குட்டி தனியாக பிரித்து தருவாங்க. அவங்க ஒரு பணத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. இது பெரிய வியாபாரிங்க செய்கிறது. சின்ன வியாபாரிங்க அப்படியே வாங்குவாங்க. அவங்ககிட்ட பணம் கம்மியாக இருக்கும். அதனால் அப்படியே வாங்கி அப்படியே மாற்றி விட்டு லாபம் கிடச்சா சரியா அப்படின்னு மாற்றிட்டு போயிடுவாங்க. இந்த பெரிய வியாபாரிங்கிட்ட போனால் தான் நம்மளே முழுங்கிடுவாங்க. நமக்கு தெரிஞ்ச பக்கம் சொன்னாங்க, அது மாதிரி நம்ம தெரிஞ்ச தகவல் சொல்லுவோம். சரி, ஏதோ கரூர் மாவட்டத்தில் இங்கிட்டு இருக்கவங்க யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணலாம். ஏன்னா லாங்கிலேருந்து வந்தாலும் செட் ஆகாது. அவங்க வந்து அலைஞ்சு ஆடு பிடிக்கணும், அப்புறம் வாங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து ட்ராவல்ஸ் கொடுத்து அவங்க ஏதாவது கமிஷன் கேட்டாங்க, டீ காஃபிலாம் குடிச்சு நம்ம டோல்கேட்லாம் கொடுத்து போனால் கட்டுப்படி ஆகாது. ஸோ இங்கிட்டு லோக்கல் கைங்களா, சரி நான் போய் பார்த்தோம், பிடிச்சா வாங்கலாம், பிடிக்கலனா விட்டுறலாம். அது ஒன்று பாசிட்டிவாக ஆகும். இன்னொன்று பிடிச்சாலும் பக்கத்தில் போய் வாங்கிக்கலாம். ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் குறை இருந்தாலும் சொல்லலாம். ஏதோ ஒன்றாலும் வாங்கலாம், மாற்றி விடலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம்னு வைங்களேன். லாங் போயிட்டோம்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. தெரியாதவங்களாம் மொத்தமாக பணத்தை கட்டியிருப்பாங்க. தெரிஞ்சாலும் தான் நம்ம ஒரு 10 நாள் கேட்கலாம், தவணை கேட்கலாம். ஒரு அமௌண்ட்டை ஃபஸ்ட்டில் ஒரு இனிஷியல் அமௌண்ட்டை கொடுத்துட்டோம்னா பேலன்ஸ் அமௌண்ட்டு ஒரு இப்போ 10 டேஸ் கழிச்சு தான் கொடுப்பேன், ஒரு 15 நாள் கழிச்சு தான் கொடுப்பேன், ஆட்டை பார்ப்பேன், ஆடு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா வாங்கிக்கலாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கரையம் கட்டி வாங்கிக்கலாம். ஆமாம், இங்கிட்ட எதுவுமே இந்த வழக்கம் இருக்குது. ஆனால் தெரிஞ்சவங்களாக தான் இந்த வழக்கம், தெரியாதவங்களுக்கு தரமாட்டாங்க. அதனால் நம்ம தெரிஞ்சவங்க மூலியமாக போனால் வாங்கலாம். ஒரு வாரம் 10 நாள் இருக்கணும். ஆனால் நாணயமாக இருக்கணும், கொடுக்குறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி. இல்லைன்னா ரெண்டு பேர்த்துக்குமே பிரச்சனை தான். அந்த செட்டில்மெண்ட்டு சரியான முறையில் அமையாது. வா ஆ ஹரி டேய் ஹரி. அதனால் யாருக்கா தேவைன்னா சொல்லுங்கள். நம்பரு வியாபாரி நம்பருமாலும் தரேன், இல்லை என்னை வர சொன்னாலும் நான் வருவேன். பக்கம்தான். ஆனால் இது வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் குளித்தலை ஏரியாவில் ஐயர்மலையோட மணப்பாறை மெயின் ரோட்டில் இருக்குது. ஸோ எனக்கு தகவல் கிடைச்சாலும் எனக்கு இந்த சரௌண்டிங்கில் தான் கிடைக்கும். இப்போ கரூர் மாவட்டமே இருந்தாலும் கரூர் டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப பெருசு தான். ஆனால் நம்ம கரூர் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்கிறது தானே தவிர நம்ம எல்லா ஏரியாவும் வர முடியாது. இந்த ரோடு குளித்தலை ஏரியாவில் மணப்பாறை லைனில் பக்கத்தில் இந்த சரௌண்டிங் உள்ள ஏரியாவோட டீட்டெயில்ஸ் மட்டும் எனக்கு தெரியும். கரூர்னால் எத்தனையோ இடம் இருக்குது, அந்த ஏரியா நமக்கு தெரியாது. ஸோ இந்த ஏரியாவுக்குள்ளே எங்கள் சரௌண்டிங்கில் உள்ள ஏரியாவுக்குள்ளே ஆடு குட்டி விற்பனை இருந்தால் சொல்லலாம்.
ஏன்னா இந்த ஏரியாவில் ஆடுகள் குட்டிகள் விற்பனை இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ஏரியாவுக்குள்ளே தேவைப்படுது வேணுங்கிறவங்க, அந்த ஏரியாவுக்குள்ளே இருக்கவங்க, சரௌண்டிங்கில் இருக்கவங்க சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்க தான் பெனிஃபிட்டாக இருக்கும்.